நாம் பொருள்கோள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சென்ற பகுதியில் இரண்டு பொருள்கோள் பார்த்தோம். இப்போ மொழி மாற்று பொருள்கோளும் பூட்டுவில் பொருட்கோள் அப்படிங்கிற ரெண்டை மட்டும் பார்க்க போகிறோம். விற்பூட்டு பூட்டுக்கோ பொருட்கோ விற்பூட்டு பொருள்கோள்னு சொன்னாலும் பூட்டுவிற் பொருள்கோள் அப்படின்னு சொன்னாலும் ஒன்று தாங்க. இப்போ மொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு அடியில் சொற்கள் இருக்கும், நேராக பொருள் தராது. யாற்று நீர் பொருள்கோள் அப்படியே நேராக பொருள் கொடுத்தது பாருங்க, அந்த மாதிரி கொடுக்காது, மாறி மாறி இருக்கும். அது எப்படின்னு பாருங்களேன். கரையாட கெண்டை, கயத்தாட மஞ்சை. மஞ்சை அப்படின்னு படிக்கணும். மஞ்சை அப்படின்னு சில பேர் படிப்பாங்க, படிக்கக்கூடாது. மஞ்சை அப்படின்னா மஞ்சை அப்படி தான் சொல்லணும். எப்படி அந்த எழுத்து உச்சரிக்கப்படுகிறதோ அதே மாதிரி சொல்லணும். கயத்தாட மஞ்சை, சுரையாழ அம்மி மிதப்ப. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். கெண்டைங்கிறது மீன். அந்த மீன் கரையில் எப்படிங்க ஆடும்? அது தண்ணியில் தானே ஆடும். அப்போ வந்து கரையாட கெண்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அப்போ புலவர் தவறாக எழுதியிருப்பாரா அப்படின்னா கற்றவர்கள் தவறாக ஒரு நாளும் எழுத மாட்டார்கள். நாம் அதற்கேற்ப பொருள் கொள்ள வேண்டும் அப்படிதான் அதனுடைய விளக்கம். இப்போ பாருங்க, கரையாட கெண்டை, கயத்தாட மஞ்சை. கயம் அப்படின்னா குளம் அப்படின்னு அர்த்தம். குளத்துக்குள்ளார மயில் ஆடிச்சா, கரையில் கெண்டை மீன் ஆடிச்சா அப்படின்னா இல்லை. இதை எப்படி படிக்கணும்னா, கெண்டை கயத்தாட மஞ்சை கரையாட அப்படின்னு படிக்கணும். இல்லைன்னா கரையாட மஞ்சை கயத்தாட கெண்டை அப்படின்னு படிக்கணும். இந்த மாதிரி ஓரடியிலேயே அமைந்திருக்கக்கூடிய சொற்களை மாற்றி பொருள் கொள்வதற்கு மொழி மாற்று பொருள்கோள் அப்படின்னு பேர். அடுத்த வரி பாருங்க, சுரை ஆழ அம்மி மிதப்ப. அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல, அந்த மேலே சொன்ன பார்த்தீங்களா கயத்தாட, அந்த குளத்துல அம்மி மிதக்குது, சொரக்கா அமிழ்ந்து போகுது அப்படின்னா அது மாதிரி இருக்குமா எங்கேயாவது? காய் சுரைக்காய் வந்து உள்ளெல்லாம் ஒன்றுமே இருக்காது, வெளிப்புறத்தில் மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் திக்காக இருக்கிறது வெளிப்புறத்தில் மட்டும்தான், உள்பக்கம் ஒன்றும் இருக்காது. தண்ணியில் போட்டோம்னா மிதக்கும். அம்மி ரொம்ப கனமாக இருக்கும். அதை தண்ணிக்குள்ளே போட்டால் என்ன ஆகும்? உள்ளே போயிடும்ல. அப்போ நாம் எப்படி படிக்கணும் அப்படின்னா, சுரை மிதப்ப அம்மி ஆழ அப்படின்னு நம்ம படிக்கணும். இந்த மாதிரி ஓரடியிலே அமைந்திருக்கக்கூடிய சொற்களை அதுக்குள்ளாரையே மாற்றி போட்டு பொருள் கொள்வது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், வேறு மாதிரி கூட வருமா அப்படின்னா வேறு மாதிரியும் வரும். வேறு வேறு அடிகளில் இருக்கக்கூடிய சொற்களை எடுத்துக்கொண்டு போய் அங்கே போட்டு பொருள் கொள்வதும் வரும். இங்கே எப்படி பொருள் கொள்கிறோம்? மொழி மாற்று பொருள்கொள்னா ஒரே அடியிலே அமைந்த சொற்களை பொருளுக்கேற்ப மாற்றி போட்டு பொருள் கொள்வது, அதுதான் மொழி மாற்று பொருள்கோள். அடுத்தது பாருங்க, பூட்டுவிற் பொருள்கோள். இதில் பேரை பார்த்தாலே தெரியும், பூட்டு, பூட்டுவில், அதை அப்படி மாட்டி பூட்டுறோம்ல, அந்த மாதிரி இந்த செய்யுள் அமைந்திருக்கும். எப்படி பாருங்களேன், கற்றிடுமின் தீயவை நீங்குமே நாள்தோறும் உற்றவரே ஆகிடுவார் யாவருமே பெற்றிடுவார் பேர் புகழும் செல்வமும் ஆற்றலும் ஆகையால் பாரினிலே நீ நிதமும் கல்வி. அப்ப இந்த கடைசியில இருக்கு பாருங்க அந்த சொல், அந்த கல்விங்கிற சொல்லை எடுத்து கொண்டு வந்து கற்றிடுமின் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அப்ப பாருங்க, இது ஒரு பூட்டு மாதிரி ஆயிடுது பாருங்க. இப்படி கொண்டு வந்து இப்படி நாம சேர்க்கும்போது இது என்ன ஆகுறது, ஒரு பூட்டு மாதிரி, அந்த செய்யுளே ஒரு பூட்டுக்குள்ளார இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் இதுக்கு பூட்டுவில் பொருள்கோள் அப்படின்னு பேர். வில்ல பூட்டுற மாதிரி அந்த நாணை எடுத்து கொண்டு வந்து மேலேருந்து கீழே பூட்டுவோம்ல, அந்த மாதிரி இதை வந்து நாம் பூட்டுறோம். இப்போ பாருங்க, கல்வி கற்றிடுமின், பாடத்தை படிங்க, கல்வியை படிங்க. படித்தா என்ன ஆகும்? தீயவை நீங்குமே நாள்தோறும், கெட்டதெல்லாம் நம்மளை விட்டு ஒவ்வொரு நாளும் போயிடும். உற்றவரே ஆகிடுவார் யாவருமே, எல்லோரும் நமக்கு உற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். பெற்றிடுவார் பேர் புகழும் செல்வமும் ஆற்றலும். அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா புகழ் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், ஆற்றல் கிடைக்கும். ஆகையினால் பாரினிலே நீ நிதமும், அதனால் இந்த உலகத்தில் நீ தினந்தோறும் கல்வி கற்றிடுமின் அப்படின்னு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருப்பதற்கு தான் பூட்டுவில் பொருள்கோள் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு இதுக்கு வேறு பாட்டு கொடுத்துருப்பாங்க, திறந்திடுமின் அப்படிங்கிற பாட்டு கொடுத்துருப்பாங்க. இது வந்து வேறு ஒரு பாட்டு, உங்களுக்கு புரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மிக எளிதாக உங்களுக்கு நான் எழுதி இந்த பாட்டை கொடுத்துருக்கேன். அதனால் இந்த பாட்டு நான் எழுதி கொடுத்த பாட்டு தான், சரிங்களா? நல்லா படிச்சுக்கங்க, உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன புரியலையோ அதை நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் அந்த கமெண்ட்ஸ் எழுதும்போது எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு புரியாத பகுதியை புரிகிற மாதிரி எளிமையாக நடத்தி தருவேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். சரியா? நன்றி.